ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோமான ஹெல்த்தியான கம்பங்கூழ் செய்ய போகிறோம். எப்படி ராகி மாவு உங்களுக்கு ரெடியாக விற்கிதோ அது மாதிரி கம்பு மாவு விற்கிது, அதை வாங்கிக்கோங்க. அதை வந்து இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஒரு டம்ளர் கம்பு மாவு எடுத்திருக்கேன். இதை இப்போ அதை வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். நான் இதை மாதிரி கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அடுத்தபடியாக என்ன பண்ணலான்னா, ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அதில் 3 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த கம்பங்கூழுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம்.
தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ கரைச்சி வச்சுருக்க கம்பு மாவு இதில் ஊற்றிடலாம். ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் அடுப்பில் இருக்கட்டும். இது ஹை ஃப்ளேமில். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஃப்ளேமை கொஞ்சம் குறைச்சி வச்சுருங்க. அடுப்பை சிம் பண்ணிடுங்க. சிம் பண்ண பிறகு ஒரு 10 நிமிஷம் இருக்கணும். நல்லா கெட்டியாயிரும். இதை உங்களுக்கு தண்ணியாக வேணும்னா நீங்கள் தண்ணி கூட வச்சு கரைச்சி ஊற்றிக்கங்க. நான் கெட்டியாக ஸ்பூன் போட்டு சாப்பிட்ற மாதிரி தான் பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து சிக்கன் குழம்பு நல்லாயிருக்கும், மட்டன் குழம்பு நல்லாயிருக்கும். இல்லை நீங்கள் தயிர் போட்டும் சாப்பிட்டுக்கலாம். இப்போ அடுப்பை குறைச்சி வச்சு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும். இது அப்படியே ஸ்பூன் போட்டு நீங்கள் சாப்பிட்லாம். ஹெல்த்தியாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இந்த வெயில் காலத்தில் இது ரொம்ப நல்லது உடம்புக்கு. சுவையான கம்பங்கூழ் ரெடி.